கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளர் மாலின் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விசிக தலைவர் நம் திருமாவளவன் அவங்களுடைய அந்த கார் சர்ச்சை வந்து முடிந்து விட்டது. இப்பதான் ஒரு அமைதியான சூழல், அடுத்த கட்ட அரசியலை நோக்கி எஸ்ஐஆர் நோக்கி விசிக சென்று கொண்டிருக்க சூழல்ல தற்போது அந்த சம்பவத்துக்கு காரணமான ராஜீவ்காந்தி அவர்கள் கூட நேற்றைய தினம் பாலிமர் ஒரு 5 நிமிஷம் பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் நம்ம முக்கியமா என்ன சொல்றாருன்னா, பண்பாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த திருமாவளவன் அவர்களுக்கு பண்பு இல்லை என்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாரு. பல அரசியல் கட்சி தலைவருக்கெல்லாம் பண்பு இருக்கிறது, அண்ணன் திருமாவளவனுக்கு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
முதலில் ராஜீவ்காந்தியை வழக்கறிஞர் என்று சொல்கின்ற ராஜீவ்காந்தியை பேச வைத்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே,
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் சம்பவம் நடந்தது ஒரு மாதத்துக்கு முன்பு, அக்டோபர் 7.
ஓகே,
அவர் வந்து நவம்பர் 10 வந்து ஒரு செல்போன் நல்லா நேரலையில பேசுறாரு.
ஓகே,
அப்ப ஒரு மாத காலம் அவர் என்ன செய்தார்? ஒரு மாத காலம் அவரை சந்தித்தவர்கள் யார் யார்? அவர் ஒரு நாடகம் போட்டார்ல, மருத்துவமனையில இருந்தேன், எனக்கு கழுத்து சுலுக்கிருச்சு, காலு சுலுக்கிருச்சுன்னு ஒரு நாடகம் போட்டார்ல. அந்த நாடகம் போடும்போது அவரை சென்று சந்தித்த நபர்கள் யார் யார் அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு.
ஓகே,
அப்ப அவர் சந்தித்த நபரிடம் அவர் என்ன சொன்னாரு? ஏனென்றால் அவரை சந்தித்து விட்டு அவருக்கு போய் பார்த்து விட்டு வந்த ஒரு நபர் என்னிடம் பேசினார்.
என்ன சொன்னாங்க?
அவர் சொன்னது, என் மீதும் தவறு இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது, நானும் சில தப்பு தான், அந்த சூழல் வந்து உணர்ச்சிவசப்பட்ட சூழலா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதாக என்னிடம் ஒருத்தர் சொன்னாரு.
ஓகே, ம்.
ரெண்டாவது, அவர் வந்து நான் பத்திரிகையாளர் சந்திப்பது, மற்ற சாதி சங்கங்களை சந்திப்பதை நான் தவிர்க்க வேண்டும் நினைக்கிறேன், ஆனா என்னை தொந்தரவு செய்யறாங்க எல்லாரும் வந்து அப்படின்னு சொன்னதாக என்னிடம் ஒருவர் சொன்னார்.
இப்போ பாலிமர் தொந்தரவு பண்ணியிருக்கார்.
கண்டிப்பா ஏன்னா பாலிமர் தொலைக்காட்சி மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி அவர் சொல்றாருல அரசியல் இருக்குங்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க பாதிக்கப்பட்டு நெருக்கடிக்கான பிரச்சனை நடக்கும் போது சொல்ற நீங்க இதை உடனே நீங்க ரிப்ளை பண்ணிருக்கலாம்.
ஓகே,
ஒரு 5 நாள், ஒரு வாரம், 10 நாள் நீங்க பேசியிருக்கலாம். ஒரு மாதம் கழிச்சு நீங்க பேசுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை நபரா இருந்தாலும், எவ்வளவு நெருக்கடியான நபரா இருந்தாலும் உடனே வந்து ரிப்ளை பண்ணுவாங்க ஊடகங்களுக்கு.
okay,
இவர் அதை செய்யவே இல்லை. அப்ப ஒரு மாத காலம் அமைதியா இருந்துட்டு இப்ப வந்து பேசுறாருன்னா இதற்கு பின்னாடி சில சக்திகள் இருக்காங்க, சாதியவாதிகள் இருக்காங்க, RSS போன்ற, பிஜேபி போன்ற சங் பரிவார் அமைப்புகள் இருக்காங்க.
okay,
இதை நான் பகிரங்கமா சொல்ல முடியும்.
okay,
ஏன்னா இந்த ராஜீவ்காந்தி யார்? இவர் அதிமுக நிர்வாகியா?
இல்ல சாதி சங்கத்துடைய பொறுப்பாளரா? இவர் முதல் யார் அப்படின்னு ஒரு கேள்விலாம் இருக்குல்ல. நான் இதெல்லாம் கேள்வியா ஏன் சொல்றேன்னா, எங்களுக்கு சந்தேகம் ஏன் சொல்றோம்?
ஓகே.
நீ ஒரு நபரை போற, ஒரு தலைவர் வராரு, ஒரு தலைவர் வர காரை மறித்து நீ பேசுகின்ற அந்த பேச்சு வார்த்தை தான் இவ்வளவு தூரம் ஒரு பிரச்சனைக்கு நபரா உருவாகுது. அப்ப இதுக்கு நீ தான் வருத்தம் தெரிவிக்கணும். தமிழ்நாட்டுல வேற கட்சியினுடைய தலைவர் போகும்போது இப்படி பட்டியலின இளைஞர்களோ இல்ல யாரோ ஒரு நபர் போய் மறித்து அப்படி நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க?
ஓகே.
அப்ப இதையெல்லாம் நீ அவர் ராஜீவ்காந்தி உணரணும். ரெண்டாவது, தலைவர் எழுச்சி தமிழருக்கு ஒரு பண்பு பத்தி சொல்றாரு. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பண்பியலை மாண்பை கற்றுக் கொடுத்தவர் எழுச்சி தமிழர். இது வரலாறு சொல்லும், புரியுதுங்களா?
Okay.
ஏனென்றால் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும், இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அவரை சந்திக்க செல்லவில்லை. மருத்துவமனையில போய் அப்போலோல பார்க்கல யாரும். முதல் முதலில் அந்த என்ன சொல்றது, இந்த கதவை திறந்தது அண்ணன் எழுச்சி தமிழர் தான். அப்போலோ ஆஸ்பத்திரி போய் அம்மையார் சசிகலா அவர்களை பார்த்து, ஓபிஎஸ் அவர்களை பார்த்து நலம் விசாரித்து விட்டு வந்தார் செல்வி ஜெயலலிதா அவர்களை மருத்துவமனையில் இருக்கும்போது.
Okay.
அப்புறம்தான் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தாங்க போய். இது இன்னைக்கு ஊடகத்துல இருக்கு, செய்தியாகவும் இன்னைக்கு பத்திரிகையில இருக்கு.
Okay.
இதை ஏன் சொல்றோம்னா, அப்படிப்பட்ட ஒரு மாண்பு பண்பு கொண்டவர், புரியுதுங்களா? ராஜீவ்காந்தி மீது கீழ்த்தரமான அரசியல் செய்ய வேண்டிய தேவை விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. ரெண்டாவது, தலைவர் எழுச்சி தமிழுடைய மாண்பு என்ன என்பது உலகுக்கு தெரியும், புரியுதுங்களா? இன்றைக்கும் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் மனிதர்களை, கட்சியெல்லாம் அப்பாற்பட்டு மனிதர்களை, மனித நேயத்தை போதிக்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தான்.
Okay.
இரவு 12 மணிக்கு ஆனாலும் நம்ம சந்திக்க வர நபர்களை சந்தித்து அவர்களுக்கான ஆலோசனையை, தேவைகளை வழங்கிவிட்டு தான் செல்வார்.
Okay.
இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர் அப்படிலாம் யாரும் கிடையாது. 10 மணிக்கு மேல தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சி தலைவரும் நீங்க பார்க்க முடியாது, புரியுதா? 12 மணி, 1 மணி, 2 மணி வரைக்கும் தமிழ் சமூகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் எழுச்சி தமிழர். அவருடைய மாண்பு அப்படின்னு நான் சொல்றேன், இவ்வளவு பேசுறேன். அமைப்பாய் திரளுவோம் என்ற ஒரு புத்தகம் அவர் எழுதியது, அவர் தொடர்ந்து தொடராக எழுதியது நமது தமிழ் மண்ணிலையும் தாய் மண்ணிலையும். அது ஒரு புத்தகமாக இன்னைக்கு அமைப்பாய் திரளும் வந்திருக்கு. அந்த புத்தகத்தில் மனிதகுல மானுட விடுதலைக்கான, மனித குலத்திற்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்காரு.
ஓகே.
இதுவரைக்கும் இந்தியாவில அப்படி ஒரு புத்தகத்தை யாருமே படைக்கல.
எப்படி மார்க்சியவாதிகளுக்கு ஒரு மூலதனம், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள், இந்துக்களுக்கு பகவத்கீதை, இஸ்லாமியர்களுக்கு குரான் இருப்பது போல் மானுட சமூகத்திற்கு, மானுட விடுதலைக்கு அமைப்பாய் திரளும் என்ற ஒரு நெறிமுறையை, ஒரு வழிகாட்டுதலை, ஒரு நூலை தமிழ் சமூகத்துக்கு கொடுத்திருக்காரு. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு பண்பியல்வாதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆனால் ஒரு தக்குரித்தனமா ஒரு ஊடகத்துல, அந்த ஊடகம் மிக மோசமா இப்படி ஒரு டார்கெட் வச்சிருக்க அந்த ஊடகம் வந்து பாலிமர் தொலைக்காட்சிங்கிற அந்த ஊடகம் ஒரு டார்கெட்டோட வேலை செய்யுது. இதை பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் கண்டிக்கணும். நீங்க தமிழ்நாட்டுல எவ்வளையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க.
ஓகே.
நீங்க அத்தனை அரசியல் கட்சி தலைவருடைய செய்திகளை இப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க ஊடகத்துல ஒரு ஊடகம். அப்ப அந்த ஊடகத்துடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த ஊடகத்துக்கு இந்த டார்கெட்டை கொடுத்தது யாரு?
ஓகே.
ராஜீவ்காந்தியை அப்படி பேச வைத்தது யாரு? ஒரு மாத காலத்துக்கு பிறகு இப்படி பேச சொன்னது யாரு? இவ்வளவு கேள்வி இருக்கு. இவ்வளவு கேள்விக்கும் நாங்கள் சொல்ற ஒரே விடயம், இது பின்னாடி பாரதிய ஜனதா RSS கும்பல் இருக்கு. நாங்க தான் சொல்றோம். ஏன்னா அந்த ராஜீவ்காந்தியுடைய நிலைப்பாட்டை சந்தித்து வந்த நபர்கள் சொன்ன விவரங்கள் என்னிடம் அதிகமா இருக்கு.
ம். ஓகே. இல்ல, பாஜகனா பாஜகல யார் தொடர்புல இருக்கா?
ஹெச்ராக பார்த்தாரு போய், திருமாறன்ஜி பார்த்தாரு, புரியுதுங்களா?
ம். ஓகே. ம்.
மற்ற சாதி சங்கங்கள், நான் பேர் சொல்ல விரும்புற சாதி சங்கங்கள் பார்த்தாங்க போய், அவரை பார்த்து நீ வாங்க, நாங்க உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கோம், நீங்க பேசுங்க, நீங்க வைங்கன்னு சொன்னாங்க.
ஓகே. ம்.
இது அவரே சொல்லியிருக்காரு. என்னை வந்து சாதி சங்கங்கள், சில அமைப்புகள் போன்றவர்கள் என்னை அழுத்தம் கொடுத்து பேச சொல்றாங்க, எனக்கு பேச விருப்பம் இல்லைன்னு சொன்னவர் ராஜீவ்காந்தி.
ம். ஓகே.
அப்ப இன்னைக்கு எதுக்கு பேசுறாரு?
ஓ, இப்போ யார் தூண்டி விட்டுருக்காங்களா நீ பேச?
இன்னைக்கு பேச வேண்டிய காரணம் என்ன? தூண்டுதல் தான்.
யார் தூண்டி விட்டுருக்காங்க?
ஏனென்றால் நீங்க தமிழ்நாட்டுல SIR பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஓகே.
வாக்காளர்களுடைய அந்த முறைகேடா நடந்துடக்கூடாது, தேர்தல் ஆணையம் வந்து குறிப்பா தமிழ்நாட்டை டார்கெட் பண்றாங்க, பிற மாநிலங்கள் எப்படி தெரியாது, எல்லாத்தையும் கை வச்சு வந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டு தேர்தல் 2026 இப்படி ஒரு இஷ்யூ வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதை மூர்க்கத்தனமாக மிக வீரியத்தோட எதிர்க்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். SIR வந்து யாருக்கு ஆபத்தா இருக்கும்னா பட்டியலின மக்களுக்கு ஆபத்தா இருக்கும், கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்தா இருக்கும், இஸ்லாமியர்களுக்கு ஆபத்தா இருக்கும்னு சொல்றான். ஏன்னா இவன் தான் சொந்த வீடு இல்ல, சொந்தமா நிலம் இல்ல, சொத்து இல்லாத ஒரு சமூகமா இருக்கான். இன்றைக்கும் ஓலை குடிசையில ஆத்தங்கரையோர என்ன சொல்றது தெருக்கல்ல வீடுகளை போட்டு அமைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். இவன்ட்ட வந்து நீ ஒரு லிஸ்ட போட்டுக்கிட்டு இதுக்கு இந்த பட்டியலை போட்டு இதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட் கொடுன்னு கேட்கிற.
தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும்.
ஓகே.
இது எவ்வளவு மோசமான நடவடிக்கைங்கிறத மக்கள்கிட்ட அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது ஒரு ஆபத்தான சூழலை இந்தியாவுக்குள்ள ஆக்க போதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அதை முதன்மையாக பேசக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள், தலைவர் எழுச்சி தமிழர் இருக்காரு. ஆகையால் தான் எப்படியாவது டார்கெட் பண்ணணும் விடுதலை சிறுத்தைகளை, தலைவர் எழுச்சி தமிழரை அப்படின்ட்டு ஒரு தொலைக்காட்சி மிக அருவருப்பாக தொடர்ந்து இந்த மாதிரி வேலை செய்வதை பத்திரிகையாளர் சங்கம், ஊடகவியலாளர் சங்கம், தொலைக்காட்சி தொழிலதிபர்கள் சங்கம் என்ன மயிர புடுங்குதுன்னு கேட்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு அத்தனையும் குரல் கொடுத்தவர் எழுச்சி தமிழர். அந்த சங்கம் வந்து யாருக்கு ஆதரவா பேசுனா பாலிமர் தொலைக்காட்சிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கு. இது எவ்வளவு கேவலமான போக்கு. பத்திரிகையாளர் சங்கம் யாரை கண்டிக்கணும்? ஒரு ஊடகம் இப்படி ஒரு தலைவரை தொடர்ந்து விமர்சனம் செய்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, திருத்திக்கன்னு கண்டிக்கணும்ல. அப்ப அந்த தைரியம் உனக்கு இல்லல்ல பத்திரிகை சங்கத்துக்கு. அப்புறம் என்ன நீங்க வந்துட்டு நியாயம் பேசுறீங்க? நீங்க வந்துட்டு ஊடகவியாளர்கள், நடுநிலையாளர்கள், நக்கிகள். இது மோசமான அருவருப்பான செயல். இந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் பாலிமர் தொலைக்காட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். இதோட பாலிமர் தொலைக்காட்சி நிறுத்திட்டா நல்லது.
இல்ல, இது பாலிமருக்கு மட்டும் இருக்குமா? அண்ணாமலை அவரும் அந்த இதுக்குள்ள எதுவும் இன்வால்வ் ஆகிறாரா?
ஏங்க, அண்ணாமலைங்கிற ஒரு நபர், அவ்வளவுதாங்க.
ஓகே
இது வந்து ஒரு RSS செயல் திட்டம்.
ஓகே
ஏன்னா சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் மோடி பொறுப்பேற்ற இந்த 10 ஆண்டுகள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
okay
மிக மிக வீரியமா பேசிக்கிட்டு இருக்கோம். பல மாநாடுகள், பேரணிகள், கருத்தரங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாலும் RSS அரசியலை, பாரதிய ஜனதாவுடைய அரசியலை தோலுரிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆகையால் இவங்க வந்து ஒரு செயல் திட்டமா வச்சு எல்லா அரசியல் கட்சியும் அமைதியா இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் தான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்களை டார்கெட் பண்ணணும், அவரை டார்கெட் பண்ண அமைதியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி அவதூறுகளை, இந்த மாதிரி அருவருப்பான செய்திகளை தமிழக அரசியலில் 35 ஆண்டுகள் கடந்துதான் நிக்கிறோம்.
okay
புரியுதுங்களா? நாங்க வந்து பெரிய நிலச்சுவாந்தால் கிடையாது, மிட்டா மிரசுகள் கிடையாது, பண்ணையார்கள் கிடையாது, என்ன உயர் பதவியில் அதிகாரத்துல இருந்தவங்க கிடையாது. என்ன அன்றாடங்காட்சிகள், புரியுதா? அன்றாடங்காட்சிகளுடைய சொன்னா என்ன சொல்றது, அவர்கள் வீரியமாக போராடினால் மற்றவன் போராடினா பயந்துட்டு போராடணும், சொத்து போயிடும், அது போயிருந்து. எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஓகே.
நாங்கள் வீதிக்கு வந்தால் என்ன ஆகுங்கிறத ஊடகங்கள் புரிஞ்சுக்கணும்.
இதுல முக்கியமா அந்த ராஜீவ் காந்தி என்ன சொல்றாருன்னா, எஸ்கார்டு வாகனம் தானே முன்னாடி வரணும், எதுக்கு திருமாவளவன் அவர்களுடைய வாகனம் முன்னாடி வந்துச்சுன்னு ஒரு கேள்வியை வைக்கிறாரு.
அதை நீ எஸ்கார்ட்டம் கேட்கணும். உங்க சொல்லு, அதை வந்து நீ காவல்துறை கேட்கணும். அதாங்க அவர் கேட்கிற கேள்வி. நீ காவல்துறை கேட்கிற கேள்வி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியின் தலைவருக்கு காவல்துறை எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீ கேளு. நீ யார்கிட்ட கேட்கணும்? காவல்துறை கேட்கணும்.
ஓகே.
நீ எங்கிட்ட கேட்டனா?
நாங்களும் எஸ்கார்ட் வைக்க முடியும்? நாங்களும் அதிகாரத்துல இருக்கோம். அப்ப அந்த கேள்வி நீ அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணும். உன்னை யார் கூட்டு போறா? பார் கவுன்சில்ல காவல்துறை உன்னை கூட்டு போகுது. புரியுதுங்களா? அவர் அனுப்புனது, அவர் ஃபுட்டேஜ், அவர் அடிச்சுன்னு சொன்னது, அவர் வந்து என்னை தாக்கிட்டாங்க அப்படின்றெல்லாம் வந்துட்டு மீண்டும் ஒரு நாடகத்தை தமிழகத்துல அரங்கேற்ற பாக்குறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏனென்றால் தமிழர்கள் சாதியா கடந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை, அவருடைய பண்பு, அவருடைய நட்பண்பு, அவருடைய அரசியலை உற்று கவனிக்கிறார்கள். ஆகையால் யார் மேல தவறு என்பதை தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே.
அந்த அமைப்புல இருக்கிற சில முக்குலத்தோர் அமைப்புகளே என்ன சொல்றாங்கன்னா, இது தவறுதான், இது தப்புதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேசுறாங்க. இன்னைக்கு வெளிப்படையா பேச முடியல, மறைமுகம் என்கிட்ட பேசிட்டாங்களே, தப்பு தாங்க, அப்படி ஒரு தலைவர் மாதிரி போகலாமா, போக கூடாதுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஓகே.
நீ வேற ஒரு காரை அப்படி மறிச்சு பேச முடியுமா? அதான் எங்களுடைய கேள்வி. ஒரு கொடி கட்டி இருக்கு, தலைவர் உள்ள உட்கார்ந்திருக்காரு, நீ இப்படி மறைச்சு வேற கட்சியை பேசிடுவியா? வேற நபரை பேசிடுவியா? நீ வேற மாவட்ட செயலாளர் தலைவர்களை விடுங்க, மாவட்ட செயலாளர் காரை மறைக்க முடியுமா? ஒரு அண்ணா திமுக, திமுக, ஒரு சாதி சங்கத்துல இருக்க மாவட்ட செயலாளர் காரை நீ இப்படி போய் முன்னாடி நின்று பேசிட்டு போயிருவியா? அப்ப உனக்கு என்ன அந்த ஏத்தாளம், உன்ன என்ன திமிருனா நம்மளை யாரு கேட்பாங்கிற திமிரு தானே.
ஆமா.
அப்ப மீண்டும் நீ இப்படி பேசுறனா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. நீ சொல்ற அரசியல், ராஜீவ்காந்தி சொல்றான் அரசியல் சொல்றான், அரசியல் இருக்குங்கிறான். நீ அரசியல் இல்லைன்னா நீ பேசிக்க மாட்ட, நீ அமைதியா போயிருப்ப.
ஓகே.
நீ ஆமா, நீ பேசுற காரணம் என்னன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
அது எஸ்ஐஆர் டயத்துல கரெக்டா வருது. ஓகே.
அந்த அரசியலை விடுதலை சிறுத்தைகள் முறியடிப்போம். எங்கள் மீது இருக்கும் அவதூறு, எங்கள் மீது வருகிற அவதூறுகள் எத்தனை அம்புகள் வந்தாலும் அதற்கு எதிர்வினை ஆட்டக்கூடிய வலிமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு, தலைவர் எழுச்சி தமிழருக்கு இருக்கு. அதை கருத்தியல் ரீதியாக நாங்கள் முறியடிப்போம்.
ஓகே சார், ஓகே, நன்றி.
நன்றி, நன்றி.